Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா கத்திரிக்காயை வச்சு சாப்பாட்டுக்கு வந்து அருமையான ஒரு சைடிஷ் ரெசிபி பார்க்கலாம் வாங்க. ஒரு ரெண்டு கரண்டி இருந்தாலே போதும், ஒரு தட்டு சோறு காலியாயிரும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வந்து நம்ம அடுப்பில் வச்சுக்கலாங்க. அதில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம மல்லி ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதாவது வரமல்லி ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குவோம். கூடவே பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிரும். அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுருவோம். இப்போ காரத்துக்கு வந்து அஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு விருப்பமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுடலாங்க. கருகிடாமல் வறுக்கணும். இப்போ இதில் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். கூட பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுருவோம். அடுப்பை வந்து நீங்கள் சிம்மில் வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் கருகாமல் இருக்கும். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. வறுத்து ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றிடுறேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நான் கரைச்சி சேர்த்துருக்குறேன், புளி தண்ணி. இது கூட வந்து நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ வேற ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில், கொஞ்சமாக வெந்தயம், ஆறேழு பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துருக்குறேன். இது கூடவே வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாங்க. வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. கத்திரிக்காய் பாருங்கள், இது போல் காம்பு நீக்கிட்டு இது போல் நாலாக கீறி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து நீங்கள் தண்ணியில் வந்து கீறி போட்டுருங்க, அப்போ தான் வந்து கரு கருக்காமல் இருக்கும். மேல் காம்பு எடுத்துகிட்டு இது போல் நாலாவோ அஞ்சாவோ ஆறாவோ வந்து நீங்கள் கீறி கட் பண்ணாமல் அப்படியே முழு கத்திரிக்காயிலேயே கீறி சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுருவோம். பாருங்கள், இந்த கத்திரிக்காய் வந்து இந்த தக்காளி வெங்காயத்தில் நல்லா வதங்கி வரணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். பாருங்கள் எப்படி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கத்திரிக்காய் நல்லா வதங்கி வருதுன்னு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க.
இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. நம்ம முதல்ல உப்பு சேர்த்தது வந்து காய் வதங்கிருக்கலவா, இப்போ மசாலா சேர்த்துருக்குறோம், அதுக்காக உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்குறேங்க. இப்போ வந்து இது நல்லா கொதிச்சு வரணும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுறலாங்க. கடைசியாக ஃபைனல் டச்சாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு வெல்லம், நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கொதி வந்தது மல்லி மல்லி இலை தூவி நீங்கள் இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக சாப்பாட்டுக்கு அருமையான கத்திரிக்காய் புளி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.